செப்டம்பர் நான்கு புதன்கிழமை. தேவ தூதர்கள் திடப்படுத்துகிறார்கள். அப்பொழுது மனுஷ ரூபமான ஒருவன் திரும்ப என்னை தொட்டு என்னை திடப்படுத்தி, பிரியமான புருஷனே, பயப்படாதே, உனக்கு சமாதானம் உண்டாவதாக, திடங்கொள் என்றான். இப்படி அவன் என்னோடே பேசுகையில் நான் திடங்கொண்டு அவனை நோக்கி, என் ஆண்டவன் பேசுவாராக, என்னை திடப்படுத்தினீரே என்றேன். தானியேல் பத்து பதினெட்டு பத்தொன்பது. தானியேல் தீர்க்கதரிசி இருபத்தோரு நாட்கள் உபவாசித்து இஸ்ரவேலின் சிறையிருப்பை திருப்பும்படியாக ஊக்கமாக ஜெபித்து வந்தார். கடைசி நாட்களில் சம்பவிக்கப் போகிறது என்ன? எருசலேமின் பாழ்கடிப்பு எப்போது தீரும் என்று ஏங்கிக் கொண்டிருந்த தானியேலின் சரீரம் உபவாசத்தினால் சோர்ந்து போனது. கர்த்தர் தம்முடைய தேவதூதனை அனுப்பி அவரை திடப்படுத்த சித்தமானார். நாம் கர்த்தரண்டை வரும்போது ஒரு பெரிய குடும்பத்தண்டை வருகிறோம். அந்த குடும்பத்திலே ஆயிரம் பதினாயிரமான தேவதூதர்கள், கேரூபீன்கள், சேராபீன்கள் எல்லோரும் நமக்கு துணையாக நிற்கிறார்கள். அந்த பலமிக்க தேவதூதர்கள் எப்போதும் நம்மை திடப்படுத்தி பலப்படுத்துகிறார்கள். தானியேலை திடப்படுத்தின அந்த தேவதூதன் எத்தனை அருமையாய் தானியேலோடு பேசினார் என்பதை பாருங்கள். பிரியமான புருஷனாகிய தானியேலே என்று அழைத்தார். அந்த தேவதூதன் அப்படி திடப்படுத்தின போது உடனே தானியேல் திடன் கொண்டதை வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். திடன் கொண்டு என் ஆண்டவன் பேசுவாராக, என்னை திடப்படுத்தினீரே என்று தானியேல் சொன்னதை வேதத்தில் வாசிக்கிறோம். பாருங்கள், பெரிய தீர்க்கதரிசியாகிய எலியாவுக்கே ஒருமுறை சோர்வு வந்துவிட்டது. போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், நான் என் பிதாக்களை பார்க்கிலும் நல்லவன் அல்ல என்று சொல்லி ஒரு சூரைச் செடியின் கீழ் படுத்துக்கொண்டு நிதிரை பண்ணினான். ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பது நான்கு ஐந்து. கர்த்தர் எலியாவிடம் சோர்வை கண்டார், அதைரியத்தையும் அவிசுவாசத்தையும் கண்டார். உடனே தம்முடைய தேவதூதனை அனுப்ப சித்தமானார். தேவதூதன் அவரை எழுப்பி அவருக்கு போஜனம் கொடுத்தான். இரண்டாம் தரமும் தேவதூதன் அவரை தட்டி எழுப்பி போஜனம் கொடுத்து, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்று சொல்லி எலியாவை திடப்படுத்துவதை பார்க்கிறோம். அப்போஸ்தலர் நடபடிகள் பனிரெண்டாம் அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். பேதுரு ஏரோது ராஜாவால் பிடிக்கப்பட்டு சிறையிலே அடைக்கப்பட்ட போது கர்த்தர் தம்முடைய தேவதூதனை அங்கே அனுப்பினார். அந்த தேவதூதன் பேதுருவை தட்டி, உன் பாதரட்சைகளை தொடுத்துக்கொள், உன் வஸ்திரத்தை போர்த்துக் கொண்டு என் பின்னே வா என்றான். அப்போஸ்தலர் நடபடிகள் பனிரெண்டு எட்டு. தேவதூதன் திடப்படுத்தி விடுதலையாக்கினபடியினாலே பேதுரு விடுதலையடைந்து வல்லமையோடு ஊழியத்தை தொடர முடிந்தது. கர்த்தர் உங்களுக்காக தம்முடைய பணிவிடை ஆவிகளை கட்டளையிடுகிறார் என்பதை மறந்து போகாதேயுங்கள். எபிரேயர் ஒன்று பதினான்கு. உங்கள் வழிகளிலெல்லாம் உங்களை காக்கும்படி அவர் தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். உங்கள் பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உங்களை தங்களுடைய கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள். தேவ பிள்ளைகளே, எப்பக்கத்திலும் பாடுகளும் துயரங்களும் சாத்தானின் போராட்டங்களும் அதிகமாக இருக்கும் போது உங்களுடைய கண்கள் தேவ தூதர்களை எதிர்பார்க்கட்டும். உங்களை வீட்டைச் சுற்றிலும் அவர்கள் பாளையமிறங்கி சுடரொளி பட்டயங்களோடு உங்களுக்கு காவலாயிருப்பார்கள். ஊழியம் செய்யும்படிக்கு அவர்கள் எல்லாரும் அனுப்பப்படும் பணிவிடை ஆவிகளாயிருக்கிறார்கள் அல்லவா? எபிரேயர் ஒன்று பதினான்கு.